துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படி? பொதுவாக பார்த்தால் நல்ல மாதமே. உங்கள் லட்சிய கணக்கை எடுத்து வைத்து பார்த்தால் மிக மிக நல்ல மாதமே, சந்தேகமே இல்லை. துலாம் ராசி அன்பர்கள் நல்லவர்கள், வல்லவர்கள், அடுத்தவர் கஷ்டத்தை துடைப்பவர்கள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று இருக்க மாட்டார்கள். ராமன் தான் ஆள வேண்டும் என்று ஒரு கருத்து வைப்பார்கள். ஏதேனும் ஒரு கருத்தில் உறுதியாக இருப்பார்கள். அடுத்தவருக்கு உதவி செய்கின்ற ஒரு பண்பு, நமக்கு கஷ்டத்தை தருமே என்ற நினைப்பே உதிக்காதவர்கள் இவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு யாருக்கேனும் ஏதேனும் ஒரு உதவி செய்யாமல் இருந்தால் அவர்களால் ஜீவிக்கவே முடியாது. அதுதான் கஷ்டம் அவர்களுக்கு. உதவி செய்வது பிடித்தமானது, உதவி செய்யாமல் இருப்பது முடியாத ஒன்று. பெத்த பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு சாப்பாடு சமைத்து கொடுத்து அந்த பிள்ளை ருசியாக சாப்பிட்டு முகம் மலர்ந்தால் அதை விட எப்படி தாய்க்கு முகம் மலரும்? அந்த மலர்ச்சி இவருக்கு ஏற்படும். பொது நல தொண்டர்கள். நீங்கள் நன்றாக பாருங்கள், நல்ல குணமுள்ள அரசியல்வாதிகள் அனைவரையும் பாருங்கள். ஏதேனும் ஒரு வகையில் இந்த துலாம் சம்பந்தப்பட்டு இருக்கும். ஒருவருக்கு லக்கணம், ஒருவருக்கு 10ஆம் இடம், ஒருவருக்கு பாக்கிய சாணம், ஒருவருக்கு 5ஆம் இடம், ஏதோ ஒரு வகையில் துலாம் சம்பந்தப்பட்டே இருக்கும். பொதுநல தொண்டுக்கென்றே இருக்கின்ற ஒரு ராசி துலாம் ராசி. இதனுடைய அர்த்தம், அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய பிறந்தவர்கள் இவர்கள். ஒரே வார்த்தையில் முடித்து விடுவோம். அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கிறது? சற்று செலவீனம் இருக்கத்தான் செய்கிறது.
தேவையற்ற செலவினம் என்று சொல்லக்கூடாது. அவசியமான செலவுகள் சற்று இருக்கத்தான் செய்கிறது. வேலை விஷயத்தில் நன்றாக இருக்கிறது. இவர்கள் எந்த எல்லையை, எந்த வெற்றியை அடைய வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அந்த எல்லையை இந்த மாசி மாதம் தொடுவார்கள். இது நடக்கும். புதிதாக ஏதேனும் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்று கருதுகின்றவர்கள் இந்த மாசி மாதம் ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் புத்தகங்களை எல்லாம் படித்துவிட்டு ராசிக்கு எட்டிலே குரு இருக்கிறார், எட்டிலே குரு இருந்தால் கஷ்டம் நினைக்காதீர்கள். எட்டிலே குரு இருந்தால் கஷ்டம் தருகின்ற ஒரு அமைப்பும் இருக்கும், இன்னொரு அமைப்பும் இருக்கும். ஏதேனும் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கும் பெருமை உண்டு, அந்த அதிர்ஷ்டம் உண்டு, மதிப்பு கூடும். அப்படி எட்டிலே குரு இருந்தால் உங்களுக்கு எப்படி என்று பார்க்க வேண்டும். உங்களுக்கு என்ன சொல்லுகிறது? வெளியிடத்தில் அந்நியரிடத்தில் மதிப்பு கூடும் என்று சொல்லுகிறது. உங்களை அவர்கள் வாழ்த்துவார்கள், வரவேற்பார்கள். அந்த ஒரு நன்மை, அந்த ஒரு பெருமை இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்கிறது. முதலில் செலவினம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அடுத்து வரும் நாட்களில் பண வரவு இருக்கிறதே, அதைவிட பணத்தை என்று நீங்கள் பிரதானமாக நினைத்தீர்கள். பணத்தை எதிர்பார்ப்பவர் அல்ல. அதுக்காக பணம் தேவையில்லை என்று இருக்க மாட்டீர்கள். பணம் தேவையில்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதற்கு தரும் முக்கியத்துவத்தை விட வேறு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வீடு கட்டும் பாக்கியம், ஏதேனும் தொடங்கி அதில் உச்சக்கட்ட உயர்வு காணும் பாக்கியம், ஆரம்பத்தில் சற்று கஷ்டம் என்று சொன்னாலும் அதற்கு அடுத்து வரும் நாட்களில் பண வரவை பெறுகின்ற ஒரு அம்சம் நிரம்ப இருக்கின்றன. எனவே இந்த மாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமே.